அன்றையோட வகுப்பு முடிஞ்சு. அப்படித்தானே நடந்திருக்கும். இன்றைக்கு யாராவது ஒரு வாத்தியார்கிட்ட போய் ஒரு மாணவன் இதை கேட்டுப்பார், சரி நீ படித்தது போதும் போயிட்டு வா அப்படித்தானே சொல்வார்கள். நானும் விளையாட்டாக கேட்கவில்லை, நான் விளையாட்டாக அவரோடு கிண்டல் பண்ண கேட்கவில்லை. எனக்கு இந்த காமம் என்ற சனியன் எப்போ நம்ம விட்டு தொலைய போகிறது என்று ஒரு ச-, சந்தேகம். எத்தனை வயசாகும் இது நம்மை நம்முடைய நம்முடைய உணர்வு. இங்கே பாருங்க, கோபமும் காமமும் இல்லை என்று யாராவது ஒருவன் சொன்னால் அவன் பொய் சொல்கிறான், பொய் சொல்கிறான். ஏனென்றால் கோபமும் கோபமும் காமமும் உயிர்க்குணம். மற்ற குற்றங்கள் எல்லாம் வெளியிலே இருந்து உள்ளே போகும். கோபமும் காமமும் உள்ளே இருந்து வெளியிலே வரும். அதனாலே அதுக்கு உயிர்க்குணம் என்று பெயர். உயிர்க்குற்றங்கள், அந்த குற்றங்கள் இல்லாமல் போகாது. திருவள்ளுவர் தான் ஒரு பெரிய விளையாட்டு பண்ணார் பாருங்க. பொருள்பால் தொடங்கினோடனே இறைமாட்சி என்று ஒரு அதிகாரம், ஒரு அரசனுடைய பெரு அரசனுக்கு தலைமை தாங்கிறவனுக்கு சொல்லுகிற புத்திமதிகள். இல்லை, இறைமாட்சிக்கு பிறகு குற்றம் கடிதல் என்று ஒரு அதிகாரம். குற்றம் கடிதல் என்றால் என்ன என்று கேட்டால், நாங்கள் உடனே நினைப்போம் ராசா எப்படி மற்றவருடைய குற்றங்களை கடிவது அப்படித்தானே நாங்கள் நினைக்கிறோம். திருவள்ளுவர் அப்படி சொல்லவில்லை. அவர் என்ன சொன்னார்? மற்றவர்களுடைய குற்றங்களை கடிய தலைப்படுகிறவன் முதலிலே தன் குற்றங்களை கடிய வேண்டும். எல்லா வாத்திமாரும் இதை நல்லா நினைச்சு கொள்ளுங்க. மற்றவர் ஒரு மாணவனை பிழை செய்தான் என்று அடிக்கிறாயா, அந்த பிழை உன்னிடம் இருக்கக்கூடாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர்ல வச்சு தான் சொல்லுவார்கள், ஒரு தந்தை ஒரு பிள்ளையை கூட்டின்னு வந்தானாம், யாரோ ஒரு சாமியார் கூட்டின்னு வந்தானாம். என்னப்பான்னு கேட்டாராம். சார், இவன் ஒரு நாளும் சர்க்கரை பாட்டில் திறந்து சர்க்கரையை அள்ளி அள்ளி சாப்பிட்றான், நீங்கள் கொஞ்சம் புத்தி சொல்லுங்க. யார் ஒரு ஞானிகிட்ட கூட்டின்னு போய் அந்த அப்பா, இந்த ஞானி அப்படியா, சரி நீ இன்றைக்கு கூட்டின்னு போ பிள்ளைய, நாளைக்கு கூட்டிக்கிட்டு வா நான் சொல்கிறேன்டா. இவருக்கு ஒன்றும் புரியலை, இப்போ சொல்கிறதுக்கு என்ன. தந்தை கூட்டின்னு போய்விட்டான். கூட்டின்னு போய் அடுத்த நாள் கூட்டின்னு வந்தான். இப்போ அவர் சொன்னார், இந்த பிள்ளையை பார்த்து, சர்க்கரை அடிக்கடி சாப்பிடாதப்பா, அது உடம்புக்கு சரியில்லை, நீ சாப்பிடக்கூடாதுன்னு புத்தி சொன்னார். இந்த பிள்ளையை வெளியில் அனுப்பிட்டு இந்த தந்தை வந்து கேட்டார், சாமி இதை நேத்தே சொல்லியிருக்கலாமே, எனக்கு பஸ் காசு மிச்சமாக இருந்திருக்குமே, இதை நேத்தே இந்த புத்திமதியை சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லவில்லை என்று கேட்டோன்னே சாமி சொன்னாராம், நேற்று வரைக்கும் நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன்டா பாட்டில் திறந்து சர்க்கரையை, என் குற்றம் கடியாமல் மற்றவர்களுக்கு நான் குற்றம் சொல்லலாமா? அதனாலே தான் நான் இன்றையில இருந்து அதை முடிவு செய்து நிறுத்தினேன், நிப்பாட்டிட்டேன், இனி சொன்னேன்.
குற்றங்கடிதல் என்ற அதிகாரத்திலே திருவள்ளுவர் என்ன செய்கிறார் தெரியுமா? ஒரு அரசன் என்னென்ன குற்றங்கள் தன்னிடையே இருக்கிறதோ அதையெல்லாம் கடிந்து விட வேண்டும். அப்பதான் மற்றவர்களை அவன் தண்டிக்கலாம். எப்படி தலைவர்களுக்கு எப்படிப்பட்ட லட்சணங்களை நம் பெரியவர்கள் சொல்லி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். திருக்குறளை படிக்காம விட்டோம் சார். எப்படிப்பட்ட தன் குற்றங்களை கடிந்து விட வேண்டும் ஒன்பது குறளிலே சொன்னார் திருவள்ளுவர். இதற்கு இதனை பாட்டு, இதனை பாட்டு, இதனை பாட்டு. ஒன்பது குறள் முடிஞ்ச ஒரே ஒரு குறள் மிச்சம் இருக்கிறது. இதை கேட்ட அந்த தலைவன் சரி சார்ன்ட்டு போக தலைப்படுகிற பொழுது இங்கே வாடா, கொஞ்சம் கிட்டடியில் வாடான்ட்டு கூப்பிட்டார். யார்? திருவள்ளுவர். நீ பார்த்தியாண்டு கேட்கப்படாது, நான் நூல்களை இப்படித்தான் படிப்பேன். கிட்டையில் வாண்டு கூப்பிட்டுருப்பார். இந்த ராசா கிட்டடியில் வந்தான். மற்றவர்களை பார்த்து நீங்கள்லாம் போங்கன்ட்டு இருப்பார். உனக்காக பத்தாவது குறள் சொல்ல போகிறேன். என்ன குறள் தெரியுமா? எல்லா குற்றத்தையும் விடு விடு என்று சொன்னேனே, விட்டுவிடலாம். காமத்தை உன்னால் விட முடியாது, அது உயிர்க்குணம். ஆகவே அதையும் விடு என்று நான் சொன்னால் உனக்கு ஒரு பொய்யை சொல்லுகிறேன் என்று அர்த்தம். நீயும் தலையாட்டினால் பொய்யுக்கு தலையாட்டுகிறாய் என்று அர்த்தம். அதை விட முடியாது. நீ என்ன செய்ய வேணும் என்றால், காமக்குற்றம் உன்னிடம் இருந்தால் மற்றவர்களுக்கு தெரியாமலாவது அதை வைத்திருக்க பழகு என்றார். பரிமேலழகர் உரை எழுதுகிற பொழுது என்ன உரை எழுதினார் தெரியுமா? உன்னுடைய அந்த காமக்குற்றம் மற்றவர்களுக்கு தெரிந்தால் எதிரிகள் அதன் வழி உள்நுழைந்து உன்னை அழிப்பார்கள். ஆகவே அதை மற்றவர்களுக்கு தெரியாமல் காத்துக்கொள் என்று சொல்லுகிற அந்த அளவில் இருந்தவர்கள். இப்போ நான் இந்த என் ஆசிரியரிடம் கேட்டேனே, உங்களுக்கு காமம் இருக்கிறதா என்று கேட்டேனே, கேட்டதுக்கு காரணம் இதுதான். இந்த குற்றங்கள் எப்போ நம்மை நம் உடம்பை விட்டு போகும் என்று நினைக்கத்தான் நான் கேட்டேன். கொஞ்ச நேரம் யோசித்து விட்டு சொன்னார் பாருங்க ஒரு பதில். நான் இது எத்தனையோ இடத்துல சொல்லி மகிழ்ந்திருக்கிறேன். இப்படி ஒரு ஆசிரியர் இருக்க மாட்டார். அவர் என்னை பார்த்து சொன்னார், என்ன கேட்டேன் என்று கேட்டார். உங்களுக்கு காமம் இருக்கிறதா என்று கேட்டேன் என்றேன். அவர் சொன்னார், உடம்பளவிலே இல்லை என்றார். இதுக்கு அர்த்தம் புரிகிறதா உங்களுக்கு? உடம்பளவிலே எனக்கு இல்லை என்றார். அப்படின்னா என்ன? இந்த வயசிலேயும் இன்னும் உடம்பிலே அந்த சலனங்கள் இருக்கத்தான் பார்க்கிறது என்று சொல்லுகிற ஒரு சத்தியமான ஆசிரியரிடம் படித்தவன் நான். அவ்வளவு நெருக்கம் வந்து விட்டது. அந்த நெருக்கம் வந்து விட்ட பிறகு நான் ஏதாவது கேள்வி கேட்பேன். இப்படித்தான் ஏதாவது கேள்வி கேட்பேன். எல்லா கேள்வியும் இப்படி இல்லை, பாடம் சம்பந்தமாகவும் கேட்பேன். கேட்டால் அவர் உடனே பதில், சிலதற்கு உடனே பதில் சொல்ல மாட்டார், நாளைக்கு சொல்லுகிறேன் என்பார். அடுத்த நாள் நான் மோட்டார் சைக்கிளில் அங்கிருந்து வருவேன். அவர் இருந்தது ஒரு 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 சந்து, ஒரு உள்ளே போக வேணும்.
வழக்கமாக நான் தான் போய் அவர் வீட்டுக்கு போய் சேருவேன். அடுத்த நாள் நான் கேள்வி கேட்டுட்டு அடுத்த நாள் வந்தால் அவர் என்ன செய்வார் என்றால், வீதி கரையிலே வந்து அப்படி அப்படி பார்த்து கொண்டு நிற்பார். என்னை கண்டதும் அவருடைய முகம் மலரும். என்னை கண்டோன்னு சொல்லுவார், நீ நீ கேட்டாயல்லவா, அதற்கு விடை தெரிந்து விட்டது, வா சொல்லுகிறேன் என்று கூட்டி கொண்டு போய் உட்கார வைத்து அந்த விடையை சொல்லுவார். சொல்லிவிட்டு சொல்லுவார், இனி நீ போறண்டா போன்னுவார். அவருக்கு அது ஒரு பாதம், அந்த விடையை தேடி கண்டு ஒரு மாணவனுக்கு சொல்ல வேணும் என்ற பசி. இதுதான் ஆசிரியம் பாருங்க. இதையெல்லாம் ஏன் சொன்னேன் என்றால், அப்படி ஒரு உத்தமர் சொல்லித் தந்த விஷயம். திருவள்ளுவர், நாம் படித்தது அவரிடம் கொஞ்சம்தான் பாருங்க, இழந்துட்டோம், எத்தனையோ பெரியவர்களோடு இழந்துட்டோம். இந்த பாருங்க, அம்மாவினுடைய தந்தையார் சைவ சித்தாந்தத்தை அப்படியே விளங்கி வைத்திருந்த ஒரு பெருமகனார். இவர்களுடைய அழிவோடு நூலகங்கள் அழிந்து போகிறது. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நூலகங்கள் ஒரு ஆள் அழிகிறதிலே இல்லை. திருவள்ளுவர் அறத்துப்பாலை அப்படியே எடுத்துக்கொள்கிறார். இனி விஷயத்துக்குள்ளே வருவோம். அறத்துப்பாலை எடுத்து நாலு இயலாக ஆக்கினார் என்று நான் சொன்னேன். நாலு இயலிலே முதல் இயல் பாயிர இயல் என்று அதற்கு பெயர். பாயிரம் என்றால் என்ன அர்த்தம் என்றால் முன்னுரை. இன்றைக்கும் எழுதுகிறோம் அல்லவா, புத்தகம் எழுதினால் முன்னுரை எழுதுகிறோம். ஆனால் அன்றைக்கு முன்னுரை வேறு, இன்றைக்கு முன்னுரை வேறு.